உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டுவிடும். கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், புண்ணியத்தை தேடி காசி மா நகருக்கு செல்பவர்கள் அங்குள்ள அனைத்து விதமான ஆலய வழிபாட்டு சடங்குகளை முடித்து கொண்டு வரும்பொழுது முடிவிலே ஒரு சிறிய ஆலயத்தில் உள்ள துண்டி ராஜ கணபதியை வணங்கினால்தான் யாத்திரை முற்று பெறுவதாக நம்புகின்றனர். அன்பர்கள் மனதிலே தியானித்து கணபதியை வணங்க நற்பலனை அவர்கள் பெறலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 29/4/2024, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை 16வது நாள். அவமாக சென்னை கேசவர் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் தலங்களில் தேரோட்டம். சங்கரன் கோவில் கோமதியம்மன் மலர்பாவாடை தரிசனம். பாரதிதாசன் பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30, பிறகு 9:30 10:30, மாலை பொழுதிலே 4:30 5:30. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 10:30 12 மணி வரை. குளிகை 1:30 3 மணி வரை. திதி பஞ்சமி காலை 6:08 வரை. அதற்கு பிறகு சஷ்டி நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:46 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம் நள்ளிரவு 2:39 வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கார்த்திகை, ரோகிணி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு மேஷ ராசியில் உருவாகிய திரிகிரக யோகம் 100 ஆண்டுகளுக்கு பின் நடந்த அபூர்வம், வெற்றி வாகை சூடும் ராசி. மேஷ ராசியிலே உருவாகிய திரிகிரக யோகத்தால் 100 ஆண்டுகளுக்கு பின் அதிர்ஷ்டத்தை பெறும் ராசிகள் குறித்து காண்போம். ஜோதிடம் என்பது நவகிரகங்களை ஒருவன் செயலுக்கு செய்வதற்கு முன்பு அது சரியாக இருக்குமா என்பதை அவனது பிறந்த தேதி வைத்து கிரகங்களின் நடப்பை பெயர்ச்சியை வைத்து சொல்லும் ஒரு பண்டைகால அறிவியல் முறையாகும். அதன்படி கிரகங்கள் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு மாறும்போது சில ராசியினருக்கு நன்மையினும் சில ராசிக்கு தீமையினும் உண்டாக்குகின்றன. இந்த நிலையிலே மேஷ ராசியில் குரு பகவான் பயணித்து வரும் நிலையில் கடந்த ஏப்ரல் 13ஆம் தேதி சூரிய பகவான் மேஷ ராசி, கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி சுக்கிர பகவான் மேஷ ராசியிலும் பயணிக்க தொடங்கினார். அதன்படி மேஷ ராசியில் குரு, சூரியன், சுக்கிர பகவான் ஆகிய ராசிகள் ஒன்று சேர்ந்து திரிகிரக யோகத்தை உண்டு செய்கின்றன. இந்த திரிகிரக யோகம் என்பது சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு மேஷ ராசியில் உருவாகியதாக கூறப்படுகிறது. இந்த யோகத்தில் அதிக அளவில் அதிர்ஷ்டத்தை சம்பாதிக்கும் ராசிகளை குறித்து காண்போம். முதலிலே மேஷ ராசி. இந்த திரிகிரக யோகமானது மேஷ ராசியில் தோன்றியுள்ளது. மேஷ ராசியில் குரு, சூரியன், சுக்கிரன் ஆகிய 3 ராசிகள் ஒன்று சேர்ந்து, அதாவது மேஷ ராசியிலே முதல் இல்லத்திலே இந்த அதிர்ஷ்ட யோகம் பிறப்பெடுத்துள்ளது. ஆகையால் தொழிலில் ஒரு வளர்ச்சியும் இல்லாமல் தடுமாறி கொண்டிருந்த மேஷ ராசிக்காரருக்கு இக்காலத்தில் நன்மை கிடைக்கும். கணவன் மனைவி இடையே அடிக்கடி உருவாகிய சண்டை சச்சரவுகள் நீங்கி மன நிம்மதி உண்டாகும். பணத்தை வெளியே கொடுத்து வராமல் இருந்த கடன்கள் கைவசம் வந்து சேரும். இத்தனை நாட்களாக பணியிடத்தில் கிடைக்காத ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் முனைவோருக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகும். அடுத்தது கடகராசி. இந்த ராசி 10வது இல்லத்திலே திரிகிரக யோகம் உண்டாகியுள்ளது. இக்காலம் இந்த ராசியினருக்கு மிகவும் அருமையான காலகட்டமாகும். வெகு நாட்களாக சுய தொழில் தொடங்க வேண்டும் என்று மண்டைக்குள் ஓடிக்கொண்டிருந்த கடகராசியினருக்கு ஏற்ற காலமாகும். குறிப்பாக வேறு ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தாலும் இக்காலகட்டத்திலே நண்பருடைய துணையோடு கூட்டோடு செய்து சைடு பிசினஸ் ஆவது செய்வீர்கள். இதனால் உங்களது வருவாய் நேர்மையான முறையில் அதிகரிக்கும். மேலும் இதை பத்திரமாக வங்கியில் சேமிப்பு கணக்கில் சேமிப்பீர்கள். பணி இடத்தில் போட்டியாளர்கள் இத்தனை நாட்கள் நீங்கள் பட்ட துன்பம் நீங்கி சரியான அங்கீகாரம் மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கும். அடுத்தது மிதுனம். இந்த ராசிக்கு 11வது இல்லத்திலே திரி கிரக யோகம் உண்டாகி இருக்கிறது. ஆகையால் இந்த ராசியினருக்கு இந்த காலத்திலே பங்கு சந்தை, தங்கத்தின் முதலீடு செய்யலாம். தொழில் முனைவோருக்கு சரியான முயற்சி எடுத்தல், அயல்நாட்டு நிறுவனங்களில் ஆர்டர்கள் கையெழுத்தாகும். விவசாயிகளுக்கு இக்காலகட்டத்திலே நிலத்தை உழலாம். வருங்காலத்தில் நல்ல மகசூல் கிடைக்கும். இத்துணை நாட்களாக உங்கள் வாயினால் உருவாகிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கி நற்பெயர் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மே மாத பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. அதை கூடுதலாக கேட்டு நற்பலனை நீங்கள் பெறலாம். மேலும் ஒவ்வொரு மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இதனையும் கேட்டு நீங்கள் நன்மை அடையலாம். இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்று கொடுத்து கிடைக்காத பணம் சிலருக்கு வசூலா, சிலருக்கு பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். பணம் கையிருப்பு சிலருக்கு கணிசமாக உயரும். இன்னும் சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் பாக்கியம் கூட கிடைக்கப்பெறும். சிலருக்கு விரும்பிய இடத்தில் இடமாறுதல் கூட ஏற்படும். சிலர் வேறு நல்ல வேலைக்கு மாறுவார்கள். சிலர் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்கப்பெறும். தொழில் ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகள் சிலருக்கு குறையும் அல்லது நீங்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடந்தேறும் நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று கொடுத்த கடன் கிடைக்காத பணம் சிலருக்கு வசூலாகும். சிலர் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். பணம் கையிருப்பு சிலருக்கு கணிசமாக உயரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் பாக்கியம் கூட கிடைக்கப்படும். சிலருக்கு விரும்பிய இடத்தில் இடமாறுதல் கூட ஏற்படும். சிலர் வேறு நல்ல வேலைக்கு மாறுவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகையில் கூட கிடைக்கப்பெறும். தொழில் ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகள் சிலருக்கு குறையும் அல்லது நீங்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடந்தேறும் நல்ல நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் போது அதி கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மதுரை மீனாட்சி அம்மன் தொடர் நிலை வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். வரவும் செலவும் அடுத்தடுத்து வந்தால் சமாளித்து விடுவீர்கள். தந்தையின் தேவையை நிறைவேற்றி மகிழும் வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். மாலையில் பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவும் செலவும் அடுத்தடுத்து வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். தந்தையின் தேவையை நிறைவேற்றி மகிழும் வாய்ப்பு உண்டா. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். மாலையில் பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் மன மகிழ்ச்சி அதிகம். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உடல் நலனில் கவனம் தேவை. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். தாய் மாமன் வழியிலே எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும்.
கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் செய்தி உற்சாகம் தரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் குறைவாக இருக்கும். மகா விஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் சிரமங்களை குறைத்துக் கொள்ளலாம். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் நலனிலே கவனம் தேவை. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். தாய் மாமன் வழியிலே எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் செய்தி உற்சாகத்தை தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் மகாவிஷ்ணுவை வழிபடுவதன் மூலமாக சிரமங்களை குறைத்துக் கொள்ளலாம். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். மனதிலே தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் மூலம் ஆதாயம் பெறும் வாய்ப்பு உண்டு. விநாயகர் வழிபாடு காரியங்கள் வெற்றி தரும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு இளைய சகோதர வகையிலே ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் மூலம் ஆதாயம் பெறும் வாய்ப்பு உண்டு. விநாயகர் வழிபாடு காரியங்கள் வெற்றி தரும். கன்னியா ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் சிறு சங்கடம் ஏற்படக்கூடும் என்றாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்து விடவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளியில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பண விஷயத்தில் யாரையும் நம்ப வேண்டாம். விநாயகரை வழிபட தடைகள் விலகும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் சிறு சங்கடம் ஏற்படக்கூடும் என்றாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்து விடவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வெளியில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கவும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பண விஷயத்தில் யாரையும் நம்ப வேண்டாம். விநாயகரை வழிபட தடைகள் விலகும். துலாம் ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கவும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பழைய சரக்குகள் விற்று தீரும். முருகப்பெருமானை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்குவது சிறப்பு. நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கவும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பழைய சரக்குகள் விற்று தீரும். முருகபெருமானை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்குவது சிறப்பு. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சகலவிதமான அனுகூல பலன்கள் தான் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாய் குறையும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். தேவைகள் நல்லபடியாய் பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாம் நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் கூட நல்லபடியாய் கைகூடும். வீடு மனை போன்ற சொத்துக்களை வாங்கும் பாக்கியம் ஏற்படும் இடம் உண்டு. தொழில் அல்லது வியாபாரம் கூட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடைபெறும் ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சகல விதமான அனுகூல பலன்கள் தான் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் படிப்படியாய் குறையும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றியை காண்போம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவைகள் நல்லபடியாக பூர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் எல்லாம் நடந்து நல்லபடியாக அது முடிக்கின்ற சூழ்நிலைக்கு செல்லும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாம் கூட நல்லபடியாய் கைகூடும். வீடு மனை போன்ற சொத்துக்கள் வாங்கும் பாக்கியம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தொழில் அல்லது வியாபாரம் கூட சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் நன்மைகள் நடைபெறும் ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் மனதிலே பட்ட கருத்துக்களை எல்லாம் வெளியே பேசிவிடாது. பூர்வீக சொத்து விஷயங்கள் பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். தொழில் அல்லது உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சி வீண் போகாது. மேல் அதிகாரிகள் இறுதியில் உங்களை புரிந்து கொள்வார். அதனால் கவலை வேண்டாம். சிலருக்கு இளைய சகோதர உறவு வழியிலே சின்ன சின்ன நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய கடன்கள் உதயமாகலாம். அதனால் பண விவகாரம் அலட்சியம் வேண்டாம். கோபத்தை குறைத்து நிதானத்தை செயல்படுத்தி வெற்றி அடைய வேண்டிய நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனதிலே பட்ட கருத்துக்களை எல்லாம் வெளிப்படையாக பேசிவிடாது. பூர்வீக சொத்து விஷயங்கள் பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது உத்தியோக ரீதியாக அலைச்சல் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சி வீண் போகாது. மேல் அதிகாரிகள் இறுதியில் உங்களை புரிந்து கொள்வார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கவலைகள் வேண்டாம். சிலருக்கு இளைய சகோதர வழியிலே சின்ன சின்ன நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய கடன் உதயமாகலாம். அதனால் பண விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். கோபத்தை குறைத்து நிதானத்தை செயல்படுத்தி வெற்றி அடைய வேண்டிய அருமையான நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பணவரவு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வளமான பலன்களை தான் பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல நட்புகள் சிலருக்கு ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களை கை ஓங்கும் போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். சிலர் பழைய கடனை முற்றிலும் அடைப்பார்கள். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படும். நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பணவரவு உங்களுடைய தேவைக்கு ஏற்ப இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வளமான பலனை தான் பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை காணும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல நட்புகள் சிலருக்கு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களது கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். சிலர் பழைய கடனை முற்றிலும் அடைப்பீர்கள். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படும். நல்ல நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வேற்று மதத்துக்கு உதவுவார்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். கனவு நனவாகும். நட்சத்திர அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். பிள்ளைகள் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். கனவு நனவாகும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மன இறுக்கம் வந்து நீங்கும். குடும்பத்தில் உள்ளவருடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. விமர்சனங்களை கண்டு அஞ்சாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரும். உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டியது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன இறுக்கம் வந்து நீங்கும். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விமர்சனங்களை கண்டு அஞ்சாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.